அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஆனா அந்த போராட்டத்தில் ஈடுபட்டு ஆசிரியர் ஒருவர் இறந்திருக்காரு. அது இந்த தைப்பொங்கல் அவர்.
நான் ஏற்கனவே நான் வந்து ட்விட்டர்ல கொடுத்துட்டேன். இந்த ஆட்சியில அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதி அதை நிறைவேற்ற வேண்டும் தான் போராடிட்டு இருக்கிறாங்க. ஆகவே வாக்குறுதி கொடுக்கின்ற பொழுதே அவர்கள் எண்ணி இருக்க வேண்டும். வாக்குறுதி கொடுத்து விட்டார்கள், வாக்குறுதிப்படி அவர்கள் வாக்குகளையும் பெற்று விட்டார்கள், ஆட்சிக்கு வந்து விட்டார்கள். அதனால அந்த வாக்குறுதி நிறைவேற்ற வேண்டும் அவர்கள் போராடிட்டு இருக்காங்க. சில கட்சிகள் வரும், வந்தவுடனே நாங்கள் சொல்றோம். அதை எப்படி எல்லாம் பகிரங்கமா சொல்ல முடியுமா?
ஆனா அந்த கூட்டத்துல
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்படக்கூடிய இந்திய தேசிய ஜனநாயக கூட்டணி வலிமையான கட்சி. நாங்களாம் ஒன்னா சேர்ந்து தான் நாங்கள் இந்த தேர்தலை சந்திக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் அந்த கூட்டணியில இருக்குமா இருக்காதா என்பது சந்தேக நிலைக்கு வந்துட்டு.
ஆனா அந்த திரைப்படத்துல ஒண்ணுல ஹிந்தி திணித்த காங்கிரஸ் தான் திணித்ததா ஒரு திரைப்படமும் உருவாக்கியிருக்காங்க. அது மைய கருத்து வந்து ஆனா அவங்களுடைய தொடர்ந்து கூட்டணியில இருக்காங்க.
அதாவது அது திரைப்பட காட்சி, திரைப்படத்துல பொழுதுபோக்குவதற்காக அம்ச அம்சப்படுகிற காட்சி, புரியுதா? அப்பொழுது அண்ணா திமுகவும் பிரியல, அண்ணா திமுக திமுக என்று தனித்தனி கட்சியில ஒரே கட்சியா தான் இருந்தது, புரியுதா? மொழிப்போர் தியாகிகளுக்கு நாங்கள் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் இருபத்தி அஞ்சாம் தேதி வருகின்ற இருபத்தி அஞ்சாம் தேதி நாங்கள் வந்து அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதாக நாங்கள் கூட்டமே நடத்தினோம். ஆகவே அந்த காலகட்டம் வேற. அந்த காலகட்டத்தில் இன்றைக்கு படமா எடுத்திருக்கிறாங்க. ஆக அதை வைத்து நாங்கள் வந்து எதுவுமே கருத்து சொல்ல இயலாது. அந்த கால சூழ்நிலையில நம்முடைய முன்னோர்கள் தமிழ் மொழியை காப்பதற்காக அவர்கள் போராடியது.
இப்ப புதிதாக அறிவிச்சிருக்க அந்த ஓய்வூதிய திட்டத்துல வந்து அரசு ஊழியர்கள் பாதிக்கப்படுறதா வந்து குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. இப்ப பழைய ஓய்வூதிய திட்டமே வேணும்னு இருக்காங்க.
அதாவது இந்த ஓய்வு திட்டத்தையே ஒரு நாடகம், உறுதியளிக்கப்பட்ட ஓய்வு திட்டம் அறிவிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே மத்திய அரசு அறிவிக்கப்பட்ட திட்டத்தை அப்படியே பூசி ஒரு நன்மை வைக்கிற மாதிரி ஒரு ஒரு நாடகத்தை இன்றைய முதலமைச்சர் அரங்கேறி இருக்கிறார். ஏற்கனவே மத்திய அரசு அறிவிக்கப்பட்ட ஓய்வு திட்டத்தை தான் இந்த அரசும் அறிவிச்சிருக்குது. வேற என்ன புதுசா எதுவுமே இல்லை. ஒன்னே ஒண்ணு ஒரு சில மாற்றங்கள் செஞ்சிருக்கிறாங்க. இன்றைக்கு அதுல பிரைஸ் இண்டக்ஷன் இருக்குது, இதுல வந்து அகவலப்படின்னு கொடுக்குறாங்க. அதுதான் மாற்றம், வேற எதுவுமே கிடையாது. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு எதுவுமே புதுசாக இல்லை. அவர்களுக்கு கேட்பது திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டது, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா பழைய ஓய்வு திட்டத்தை நடைமுறைப்படுத்தணும். பழைய ஓய்வு திட்டத்துல அரசுடைய பங்களிப்பு இல்லை. இப்போ திராவிட முன்னேற்ற கழக அரசு இன்றைய தினம் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வு திட்டத்துல பங்களிப்பு இருக்குது. இதுல என்ன இவர்கள் புதுசா வந்து மாற்றி கொடுத்துருக்கிறாங்க? அவர்கள் கேட்ட கோரிக்கை இந்த அரசு நிறைவேற்றலையே. வேண்டுமென்றே திட்டமிட்டு சில சங்கங்களை இன்றைக்கு அதுல ஆதரவு கொடுத்துட்டு இருப்பதா எனக்கு தெரியுது. ஆனா பெரும்பாலான அரசு இதை ஏற்கவில்லை. ஏற்கனவே மத்திய அரசு அறிவிக்கப்பட்ட ஓய்வு திட்டத்தின் அடிப்படையில் தான் இந்த ஓய்வு திட்டம் இருக்குது. வேற எந்த ஒரு மாற்றமும் இல்லைன்னு தான் என்னுடைய பார்வைக்கு படுது. அதை நான் தெளிவா நான் வந்து அறிக்கையின் வாயிலா தெளிவுபடுத்திட்டேன்.
மீண்டும் ADMK ஆட்சிக்கு மீண்டும் ADMK ஆட்சிக்கு வந்து.
அந்த பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்காங்க.
அதெல்லாம் கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நடத்தும்.
ஆனா பிரதமர் மோடி பிரதமர் மோடி.
புரியுதா? எங்களை பொறுத்த வரைக்கும் எது நடக்குமோ அதைத்தான் நாங்க சொல்லுவோம். எங்களை பொறுத்தவரை கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றுகின்ற அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். திமுக பொறுத்த வரைக்கும் ஓட்டுக்காக ஆட்சி செய்யறாங்க. ஓட்டு வரணும், மக்களை ஏமாற்ற வேணும். நிறைவேற்ற முடியாத வாக்குறுதியெல்லாம் கொடுத்து மக்களை ஏமாற்றி அவர்கள் வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்த பிறகு அவர்கள் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்ற மாட்டாங்க. எல்லாமே களத்தில் போராடிட்டு இருப்பது எதுக்கு? கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்ற வேண்டும் தான் அவங்க போராடிட்டு இருக்காங்க. நன்றி, வணக்கம்.